விதை நேர்த்தி செய்வதற்கு உப்பு கரைசல் தயார் செய்யப்படுகிறது. விதை நேர்த்தி செய்வதற்கு உப்பு கரைசல் தயார் செய்து கொண்டப்படுகிறது. இப்பொழுது முட்டையை எடுத்து அதில் வைத்து சோதிக்கப் போகிறோம். இந்த கரைசல் தயாராக இருக்கிறது என்றால் இந்த முட்டை மிதக்கும். முட்டை மிதக்கிறது. அதனால் உப்பு கரைசல் தயார். இப்பொழுது விதை நேர்த்தி செய்ய போகிறோம். சூடோமோனஸ் ஃப்ளோரசன்ஸ் திரவ பாஸ்போபாக்டீரியாவை கலந்து இப்படி விதை நெல்லில் 24 மணி நேரம் ஊற வைக்கப்படுகிறது.